ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி வினு. இது VinuS Tamil audio novel channel. என்னோட கதைகளை என்னோட குரலை கேட்க நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி உங்க பொண்ணான கருத்துக்களை கமெண்டாவும் பதிவு பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். கள்வனின் கவிதையே. கவிதை 1. காலம் மாறலாம், நேரம் மாறலாம், மாறாமல் இருப்பது நீ தந்த நினைவுகள் மட்டுமே. ஒரு நாளில் ஒரு நொடி உன்னை நினைக்கவில்லை என்றால் என் நேரமும் முடிந்திருக்குமோ? யார் கண்டது? காத்திருக்கும் போது காலம் நகராதாம். காலம் மட்டுமல்ல, உன் காதலும் தான் என்னை விட்டு நகர மறுக்கிறது. எத்தனை பூட்டி வைத்தாலும் கள்ளச்சாவியிட்டு நுழைந்து கொள்கிறது இந்த மானங்கெட்ட காதல். காலம் பொய்த்தாலும் காதல் பொய்க்காமல் எங்கும் தோன்றுகிறது. நீ இருக்கும் காட்சி பிழையாய். ஆம், பிழைதான். பிழைகள் கூட அழகாய் தெரிவது காதலில்தானோ என்று தன்னை மறந்து எழுதி கொண்டிருக்க அப்போது கேட்டது ரயில் நிலைய நடைமேடையின் அறிவிப்பு. அதே நேரம் நீண்ட ஒலியை எழுப்பியவாறு ரயிலும் வந்து நிற்க சரியாக இருந்தது. அவசர அவசரமாக திரும்பியவள் தான் இறங்கும் நிலையம் வந்துவிட்டதை எண்ணி வேகமாக அந்த டைரியையும் பேனாவையும் தன் கைப்பைக்குள் திணித்தவள் மெல்ல தன் 5 வயது மகனை எழுப்ப அவனும் அவளுக்கு அதிக சிரமம் கொடுக்காமல் எழுந்து கொண்டான். அதிகாலை 4 மணி என்றாலும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது அந்த ரயில் நிலையம். ஆம், அது பெங்களூரில் உள்ள மெஜஸ்டிக் ரயில் நிலையம்தான். தாய் இரு பெரிய பெட்டிகளை ஏந்தியவாறு இறங்க அவளுக்கு உதவும் பொருட்டு இரு பெரிய பைகளை சுமந்தவாறு இறங்கினான் அவள் மகன். இது அவர்களுக்கு பழக்கமான ஒன்றுதான் போலும். தன் மகனின் கேசத்தை விரல்களினால் கோதி கொடுத்தவள், தூக்கம் வருதா கவின்? இன்னும் கொஞ்ச நேரம்தான், புது வீட்டுக்கு போய் நிம்மதியா தூங்கலாம், சரியா என்றாள். அவனும் புன்னகை செய்தவாறு தலையாட்டினான். முன்தினம் கிளம்பும் வேளையில் பெங்களூர் சென்றவுடன் தொடர்பு கொள்ள அவளுக்கு கொடுக்கப்பட்ட எண்ணை தொடர்பு கொள்ள அதுவோ அடித்து கொண்டே இருந்ததை தவிர யாரும் எடுக்கவில்லை. அதிகாலை குளிர் வாட்டி எடுக்க இரு கனத்த குளிர் தாங்கும் ஆடைகளை அணிந்திருந்தாலும் அதனோடு சேர்ந்து புது இடம், எவ்வளவு நேரம் இப்படி அமர்ந்திருக்க வேண்டுமோ என்று எண்ணியவளுக்கு சற்று பதற்றம் தொற்றிக்கொண்டது. அடுத்த சில நிமிடங்களில் அவள் மொபைல் ஒலிக்க எடுத்தாள். மிஸ்ஸஸ் சங்கரி உமையாள் கிருஷ்ணன் என்று கேள்வியாக எதிர்த்திசையில் கேட்க, ம் எஸ் என்றாள். வெளியில் எங்கள் கம்பெனி நேம் போட்ட கேப் இருக்கும், போய் ஏறுங்க, அவங்களே உங்களை அப்பார்ட்மெண்ட்ல விட்டுருவாங்க என்றது அந்த குரல். ஷூர், thank you. அப்புறம் என்று வினவுவதற்குள் கால் இணைப்பு துண்டிக்கப்பட்டுவிட தொலைபேசியை கைப்பையில் போட்டவள் மகனை அழைத்து கொண்டு வெளியில் வந்து சுற்றுமுற்றும் பார்க்க சற்று தொலைவிலேயே நின்றது அந்த கார்.
அவள் எளிதில் அறியும் விதமாக கார் விளக்கையும் அணைத்து அணைத்து உயிர்ப்பிக்க உறுதி செய்து கொண்டாள். வா கவின் என்றவள் அருகில் செல்லும் போதே கார் டிக்கி கதவுகள் திறந்து கொண்டன. பெட்டிகளை அதில் அடுக்கியவள் பின்னே ஏறிக்கொண்டாள். கார் மெல்ல நகர்ந்தது அவர்கள் இருப்பிடத்தை நோக்கி. அசதியில் மகன் கவின் உறங்கிவிட ஜன்னலை பார்த்து கொண்டு வந்தவள், இனி இந்த ஊர்ல எத்தனை நாள்னு தெரியல, இங்கேயாவது நல்ல கொலீக்ஸ் கிடைக்கணும், கவினை நல்ல ஸ்கூல்ல சேர்க்கணும், இப்படி மாறிட்டே இருந்தா சரி வராது, அவன் ஃபியூச்சருக்கு அது நல்லதும் இல்லை என்று பெருமூச்சு விட்டவாறு யோசித்தவள் தன்னை மறந்த ஜன்னல் கண்ணாடியில் படர்ந்திருந்த பனியில் ஹார்ட் வரைந்து SK என்று எழுதினாள். கார் அந்த அடுக்குமாடி குடியிருப்புக்குள் ஒலி எழுப்பியவாறு நுழைய சுய நினைவு பெற்றவள், ச்சே நான் என்ன செஞ்சிட்டு இருக்கேன் என்று தன் புடவையால் வேகமாக கண்ணாடியை துடைத்தாள். கார் நின்றதும் அங்குள்ள காவலர் வீட்டு சாவியை அவளிடம் நீட்ட வாங்கியதும் அவள் லக்கேஜை இறக்க உதவினார். லக்கேஜ் அனைத்தும் இறக்கியதை உறுதியான பின் குனிந்து, சாரி இந்த நேரத்தில் உங்களை டிஸ்டர்ப் பண்ணதுக்கு, எனிவே thanks என்றவள் ஒரு 500 ரூபாயை கார் ஓட்டுநரிடம் நீட்ட அதை சட்டை செய்யாதவன் அவள் பக்க கண்ணாடியை மூட சுதாரித்து கொண்டவள் கையை வெளியிழுத்து கொண்டாள். அடுத்த நொடி கண்ணை விட்டு மறைந்திருந்தது அந்த கார். குளிர் தாங்க கனமான கருப்பு ஜர்க்கின், கண்ணில் கருப்பு நிற கூலர்ஸ், அணிந்திருந்த மாஸ்கை தாண்டி வளர்ந்திருந்த அவன் தாடி, மருந்துக்கேனும் ஒரு வார்த்தை பேசாததும் பெட்டியை ஏற்றும் போதும் சரி இறக்கும் போதும் சரி மரியாதைக்கேனும் ஒரு சிறு உதவி அவன் செய்யாததை அப்பொழுதுதான் எண்ணினாள். என்ன மனிதன் இவன் என்று அவள் எண்ணிக்கொண்டிருக்க இருள் சூழ்ந்த ஹைவேயில் விடாமல் ஒலியை எழுப்பியவாறு சீறி பாய்ந்து கொண்டிருந்தது அவன் கார். சற்று நேரத்திற்கு முன் காலை ஜப்பானில் காஃபி, மாலை நியூயார்க்கில் கேப்ரே, இரவில் தாய்லாந்தில் ஜாலி, இனிமேல் நமக்கென்ன வேலி என விடாமல் அணைந்து அணைந்து ஒலித்துக் கொண்டிருந்தது அந்த மொபைல். சிறிதும் தன் உடலை நகர்த்த முடியாமல் பாரம் அழுத்த கடினப்பட்டு ஒரு காலை நகர்த்தியவன் மற்றொரு காலை நகர்த்த எண்ணி வேகமாக உதைக்க அவன் கால் மேல் படுத்திருந்தவன் பறந்து சென்று அறையின் கீழே படுத்திருந்தவர்கள் மீது பொத்தென்று விழுந்தான். இடியே விழுந்தாலும் எழமாட்டோம் என்று இரவு நெடுநேரம் பார்ட்டியில் ஆட்டம் போட்ட களைப்பும் அருந்திய மதுவின் மயக்கமும் சேர்ந்து கொள்ள உலகை மறந்து உறங்கிக் கொண்டிருந்தனர் அந்த ஐடி ஊழியர்கள். அத்தோடு முடியவில்லை. குப்புற படுத்திருந்த அவன் முதுகின் மேல் குறுக்கும் நெடுக்குமாக அவன் மீது 3-4 யுவதிகள் படுத்திருக்க அவர்களையும் உதறி தள்ளியவன் தன் தூக்கம் கலைத்த மொபைலை தூக்கி ஆத்திரத்தில் எறிய முற்பட கால் அட்டனாகி ஸ்பீக்கரில் விழுந்தது. ஹலோ சார், ஹலோ என்று குளிர் நடுக்கத்தில் சங்கரி குரல் கேட்க, நாளைக்கு நியூ ஸ்டாஃப் வர்றாங்க, அவங்க ஊருக்கு புதுசு, கேப் டிரைவர் வேற 2 days leave, கொஞ்சம் பிக்கப் பண்ணிரு மனோ என்று அவர்கள் மேனேஜர் தாரா கூற, ஷோர் மேம், நியூ ஸ்டாஃப்னா பொண்ணா ஆனா என்றான் நக்கலாக.
பொண்ணுதான், பட் மேரிடு, புருஷன் என்ஆர்ஐ, ஒரு பையன் கூட இருக்கானா. எல்லாத்துக்கும் மேல அவ எந்த கொல்லி கூடையும் ஒத்து போனதில்லையாம். இதோட 5வது மெட்ரோக்கு நம்ம கம்பெனி அவளை சேஞ்ச் பண்றாங்க. நல்ல ஹார்ட் அண்ட் ஸ்மார்ட் ஒர்க்கராம். இல்லைன்னா நம்ம கம்பெனி வச்சிருக்குமா என்ன? ஸோ அவகிட்ட அடக்கி வாசி என்று விட்டு அருகில் இருந்த மதுவை அருந்தியவள், ஆ இன்னொரு விஷயம், அவ யாரு டீம் தெரியுமா என்க. பொண்ணு முசுறுன்றீங்க, அவ யாரு டீமா இருந்தா என்ன மேம் என்றான் ஒருவன். முசுரோ கொசுரோ எப்படி வேணாலும் இருக்கட்டும், குட்டி பார்க்க எப்படி இருக்கும் மேம்? அதாவது பொண்ணு மாதிரி இருக்குமா என்றான் மற்றொரு ஆடவன் அருகிலிருந்த பெண்களிடம் வம்பு செய்யும் விதமாக. நோ ஐடியா, பட் ஒன்று மட்டும் உறுதி, அவன் நம்ம டைப்பு கிடையாது. ரொம்ப போல்டு ஸ்டபன்னு கேள்விப்பட்டேன், but sincere worker, so careful boys என்றவள். அண்ட் கேர்ள்ஸ் ஃபார் you, அவ கதிர் டீம் என்றதும் ஆண்கள் கூட்டம் பெண்களை பார்த்து ஹுஹூ என்று கூக்குரலிட பெண்களோ no way ma'am, this is not fair, this is completely not fair ma'am. Actually என்னதான் இப்போ நீங்கள் மனோ டீம்லேருந்து கதிர் டீமுக்கு மாற்றணும் என்று ஒரு யுவதியும், வேற எவளையும் நாங்கள் எங்கள் டீமில் அலோவ் பண்ண மாட்டோம் என்று இன்னொரு யுவதியும் கூற, எஸ் அதான் சரி, we want justice, we want justice என்று அந்த பெண்கள் கூட்டம் ஆரவாரம் செய்ய, பார்த்தீங்களாடா என்று ஆண்கள் கூட்டம் முகம் சுழிக்க, அதற்கு சம்பந்தப்பட்டவனோ எதையும் சட்டை செய்யாமல் முழு பாட்டில் மதுவை வாயில் சரித்து கொண்டிருந்தான். இவன் என்னடா எப்படி இருக்கான்? இவன் இடத்துல நான் இருந்தா இந்நேரம் அந்த டீமே கச்சேரி கட்டும் என்றான் ஒருவன். வாழறாண்டா என்றான் இன்னொருவன். இதில் வேடிக்கை என்னவென்றால் அவர்களுள் 95% பேர் திருமணமானவர்கள் என்பதே ஆகும். சிறிது நேரத்தில் போதை தலைக்கேற தன் கழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்த செயினிலிருந்த கே என்ற எழுத்தின் பின்பக்கம் சிறிய சாவி இருந்தது. அதில் முத்தம் பதித்தவன், மிஸ் யூடி ராட்சசி என்றான். அவன் அருகில் வந்த ஒரு பெண்ணோ திறந்திருந்த 3 பட்டன்கள் இடைவெளியில் தெரிந்த அவன் சாக்லேட் நிற முடி அடர்ந்த மார்பும் அதில் துயில் கொள்ளும் செயினையும் கண்டவள் அவள் கையை மெதுவாக ஊர்ந்து செல்வது போல் அதை பற்ற அவள் கையை பற்றியவன் நோபடி என்றான். என்னதான் வார்த்தைகள் கொஞ்சலாக இருந்தாலும் அவன் பார்வையோ அழுத்தமாக இருந்தது. அது இதை தொடாதே என்று அவளை மிரட்டுவது போல் இருக்க, ஒய் படி, it's okay படி, எப்போ வச்சுக்கலாம் நம்ம கல்யாணத்தை என்றாள்.
வெரி சாரி படி, அதுக்கு உன் புருஷன் ஒத்துக்கலாம், என் பொண்டாட்டி ஒத்துக்க மாட்டா என்று கண்ணடிக்க, வெரி பேட் என்றவாறு அவன் மீதே சரிந்தாள் அவள். மயங்கிய பெண்களை ஒவ்வொருவராக அறைக்குள் ஒவ்வொரு மூலையில் போட்டவன் அசதியில் பொத்தென்று கட்டிலில் விழுந்தது வரைக்கும் ஞாபகம் இருந்தது. எப்பொழுது இவர்கள் நால்வரும் வந்து இவன் மீது விழுந்தார்கள் என்பது அவர்களே அறிவார்கள். சங்கரி குரலை கேட்டவுடன் எழுந்து சென்று முகத்தை அடித்து கழுவியவன் ஆடையை மாற்றிவிட்டு புறப்பட அவன் அறிவான், என்ன ஆடையை மாற்றினாலும் இரவில் அருந்திய மதுவின் வாடை அடிக்கக்கூடும் என்று எண்ணி மாஸ்கை அணிந்து கொண்டான். காரை பார்க் செய்துவிட்டு சாவியை அறைக்குள் சென்று வைத்தவன் தன் பைக்கை எடுத்து அவன் வீட்டிற்கு சென்று விட்டான். காலையில் கண் விழித்தவர்கள் விடைபெற்று அவரவர் இருப்பிடத்திற்கு செல்ல மொபைலை பார்த்த மனோவோ சங்கரின் மிஸ்டு கால்ஸை பார்த்து தலையில் அடித்தவாறு தாராவிடம் கூற, என்ன சொல்ற மனோ, நேற்று உன் மொபைல்லேருந்து தான் எனக்கு மெசேஜ் வந்தது, பார்க்கிங்கில் வெயிட் பண்ணுறேன் அங்கே வர சொல்லுங்கன்னு, அப்புறம் வீட்டில் சேஃபாக விட்டுட்டேன்னு கூட மெசேஜ் வந்ததே என்றாள். கூர்மையாக யோசித்தவன் தாராவை நோக்க, அப்போ கதிரா என்றாள். பொண்ணு சேஃபாக போயிடுச்சுனாலே தெரிய வேண்டாமா, அது கதிராதான் இருக்கும்னு. எனிவே ஒரு பெரிய வேலை முடிஞ்சது, ஓகே மேம் பாய் என்று விட்டு அவனும் நகர கால் செய்தாள் தாரா கதிருக்கு. கதிர் என்றதும், ஏர்போர்ட்ல இருக்கேன் தாரா, எனிதிங் இம்பார்ட்டன்ட் என்றான். ஓ மறந்துட்டேன், have a good trip Kathir and thank you என்றாள். Welcome Tara, catch you later என்று கட் செய்யும் நேரம், ஹே வாட்ஸ்அப் படி என்ற குரல் வர கதிரோ சலிப்பாக கண்களை சுழட்டினாலும் கவனிக்கவில்லை சித்தார்த். அவன் கவனமெல்லாம் அங்கு வந்த 3 பெண்கள் மீதுதான் இருந்தது. மரியாதைக்கேனும் ஹாய் கூட உரைக்கவில்லை கதிரிடம். கதிரும் அப்படித்தான். அப்படி இருவருக்கும் பெரிய பகைதான் என்ன, பகை என்று எதுவும் இல்லை. ஒரே நிர்வாகத்தில் பணிபுரியும் இரு குழு தலைவர்கள். இருவருக்கும் அவர்கள் பணியில் வேற்றுமை இல்லை, கருத்தில்தான். தனது குழுவிலும் சரி அலுவலகத்திலும் சரி தனக்கு ஒரு பெண்ணை பிடித்திருக்கிறது என்றால் அவளுக்கு உதவி பேசி மடக்கி தன் வலையில் விழ வைப்பதில் வல்லவன் இந்த சித்தார்த். அதற்காக வில்லன் ஆனந்தராஜை போல் தூக்கி சென்று வன்புணர்வு செய்யும் பழக்கம் எல்லாம் இல்லை. அழகான தோற்றம், நல்ல உயரம், சிக்ஸ் பேக் என பெண்களே விரும்பும் பேரழகன்தான். இவன் பேசினாலே வலையில் விழும் பெண்கள் கூட்டம் இவனுக்கு உண்டு. ஆனால் கதிர் அப்படி அல்ல. அவன் மீது விழுந்து புரண்டு அவனை வசீகரம் செய்ய எண்ணினாலும் அவர்கள் வலையில் விழாமல் தப்பித்துக் கொள்பவன். இவனும் அழகன்தான். ஆண்களுக்கே உரித்தான உயரம், திராவிட நிறம், இயற்கையான படிக்கட்டு தேகம்.
பேச்சில் தெளிவு, நிமிர்ந்த நடை, கூரிய பார்வையை கொண்டவன். என்னதான் தான் கதிரை விட எல்லாவற்றிலும் ஒருபடி உயரத்தில் இருந்தாலும் பெண்கள் அவனை தேடி சென்று விழுவதில் ஒருவித பொறாமை உணர்வுடனே கதிரிடம் பழகுகிறான் சித்தார்த். ஆனால் அவனை அப்பெண்கள் வேண்டுமென்றே சீண்டுவதற்காக செய்கிறார்கள் என்பதை அறியாமல், ஆம், பெண்கள் சீண்டும் பொழுது எப்பொழுதும் உர்ரென்று இருக்கும் அவன் முகத்தில் மெலிதாக வெக்க புன்னகை அரும்புவதை அவனாலே மறுக்க முடியாது. அதற்காகவே அவனிடம் வம்பு செய்யும் கூட்டம் உண்டு. 5 நாள் பயிற்சிக்காக ஜப்பான் செல்கிறார்கள். மிருதுளானியின் தலையில் தட்டிய மனோவோ, என்ன மேடம் ஒரே சோகமாயிட்டேங்க, கதிர் இல்லனா என்றான் நக்கலாக. அவன் இருந்துட்டாலும் அப்படியே தலையில தூக்கி வச்சு சுத்திருவான் பாரு. அட நீ வேற ஏண்டா என்ற சரண் மிருதுளானியை நோக்கி, எங்க கூடயும் பழகுங்கபடி, நாங்களும் நல்லா பழகுவோம் என்று விட்டு ஹாஹாவென சிரித்து மனோவுடன் ஹைஃபை அடிக்க, எங்க கூட பழகுறது இருக்கட்டும் டியூட், உங்க கோட்ஸை முதல்ல கரெக்டா ரன் பண்ண பழகுங்க என்று பெண்கள் கூட்டம் சிரித்து ஹைஃபை அடித்து கொண்டனர். ஹாய் காய்ஸ், குட் மார்னிங் என்று வந்த தாராவோ, மனோ லிசன், கதிர் வர்ற வரைக்கும் சங்கரி நீ டேக் ஓவர் பண்ணு. அண்ட் I hope உங்கள் டீம் லீடர்ஸ் உங்களுக்கான டார்கெட்டை கொடுத்துருப்பாங்க, ரைட்? அதை சரியாக செய்யுங்க. எனி டவுட் சத்தியமாக என்கிட்ட வராதிங்க. ஆஃப்டர் 4 o'clock உங்கள் லீடர்ஸ் அங்கே ஃப்ரீ தான். ஸோ அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. பட் தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. And that's all. Mano okay தானே என்றாள் தாரா. டபுள் ஓகே மேம், ஒரு ஃபிகர் இல்லை, 2 ஃபிகராக கூட அனுப்புங்க, நான் மெயின்டைன் பண்ணிடுவேன் என்றான். அவன் தலையில் தட்டிய தாராவோ, கீப் your mind clearly, அவ மேரிட், பார்த்து பழகு, அப்புறம் அவ புருஷன் இன்டர்நேஷனல் போலீஸோட வரப்போறான் என்று கூறி முடிக்கும் போதே குட் மார்னிங் மேம் என்று வந்தாள் சங்கரி. அனைவரும் ஒரு சேர திரும்ப ஆண்கள் அனைவரும் வாயை பிளந்தனர் என்றால் பெண்களுக்கோ வயிறு பற்றி காதில் போய் வராத குறைதான். அழகான வெளிர் நிற காட்டன் புடவை, அதற்கு எடுப்பாக ஜெர்மன் சில்வரில் கழுத்து, கை, காதில் என அணிகலன்கள். பெரிதாக ஒப்பனை இல்லை என்றாலும் கண்களுக்கு மையும் இளஞ்சிவப்பு நிற உதட்டு சாயமும் இடைக்கு மேலே வரை கூந்தலும் மாநிறத்திற்கு சற்றே கூடுதலான நிறமும் அவளை அனைவரிடமும் வேறுபட்ட அழகியாக காட்டியது. ஆம், உயர் ரக தகவல் தொழில்நுட்ப நிறுவனம் அது. அங்கு பணிபுரியும் பெண்கள் pant, jeans, crop top, T shirt, miniskirt, midi, gown என்று அணியும் பெண்களுக்கு இடையில் சுடிதார் அணிந்தாலே வித்தியாசமாக பார்ப்போர் மத்தியில் ஒரு யுவதி புடவை அணிந்து வந்தால் பார்க்கத்தானே செய்வார்கள். கவிதை தொடரும்.